Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் இந்த வீட்டுக்குள்ளே சில ஜீவராசிகள்லாம் வரக்கூடாது, அப்படி வந்தால் அதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு அவ்வப்போது பார்க்குறோம். ஏன்னா எனக்கு இது கேள்விகளாக வரும். நம்ம வீட்டுக்குள்ளே எந்த ஜீவராசிகள் வந்தாலும் அதை நாம் தவிர்க்கலாம் முடியாது. நம்மை மீறி தான் அவைகள் வந்து வருது. அது உள்ள நுழைஞ்ச பிறகுதான் நாம் அதை பார்க்குறோம். அந்த மாதிரி சில ஜீவராசிகள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையுது அப்படின்னு சொன்னால் நமக்கு தான் அது ஏன் நுழையுதுன்னு தெரியாதே தவிர அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான காரணம் அதுக்கு தெரியும். அது ஏதோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வருது. பொதுவாகவே வீட்டுக்குள்ளே வந்து பல்லிகள் நிறைய இருக்கணும். கவுளிகள் அது வேற, பல்லின்னு சொல்கிறீங்க, பல்லியா பல்லியா ஏதோ ஒன்று, கவுளிகள் சரியா? கவுளிகள் சத்தமிட்டுக்கிட்டே இருக்கணும். கவுளிகள் சத்தமிடக்கூடிய வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும் அப்படின்னு நமக்கே தெரியும். கவுளிகள் அமைதியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் நாம் கொஞ்சம் கவனமாக இருந்து நம்ம வீட்டில் சில நல்ல விஷயங்கள் தொடர்ந்து பண்ணணும். வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது, தொடர்ந்து பூஜை பண்ணுறது, வீட்டில் தூபம் போடுறது, இதெல்லாம் பண்ணணும். வீட்டை வந்து காத்தோட்டமாக வச்சுக்கிறது, வெளிச்சமாக வச்சுக்கிறது, இதெல்லாம் நம்ம பண்ணணும். அதில் வீட்டுக்குள்ளே karuvandu வீட்டுக்குள்ளே karuvandu வந்துருச்சுன்னா என்ன பலன் அப்படின்னு யாரும் கேட்கல. என்னோட அனுபவத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. என்கிட்ட இது வரைக்கும் கருவண்டை பற்றி யாரும் கேட்கல. ஒருவேளை கேட்டிருந்தீங்களா, நான் மறந்துட்டேனா அதுவும் எனக்கு தெரியல. மொத்தத்தில் karuvandu வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பலன் அப்படின்னா, karuvandu வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, நாய் நம்ம வீட்டை பார்த்தோ இல்லை எங்கேயோ நாய் அழுது அந்த சத்தம் நாம் கேட்டாலோ நமக்கு இறப்பு செய்திகள் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதை நான் உணர்ந்திருக்கேன், பல தடவை உணர்ந்திருக்கேன். இதை பதிவாக தரணும் தரணும் தரணும்னு நினைப்பேன். ஆனாலும் எதுக்கு, நம்ம நினைக்கிற மாதிரியே எல்லாரும் நினைப்பாங்களா? இல்லையே. நமக்கு சரின்னு படுறது அடுத்தவங்களுக்கு தவறுன்னு படும், நமக்கு தவறுன்னு படுறது அடுத்தவங்களுக்கு சரின்னு படும். அதனால இது வந்து என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்கிறேனே தவிர இது இப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லுவாங்க. ஏன்னா நாங்கள் இருந்த வீடு, அதாவது எனக்கு திருமணத்துக்கு முன்னாடி நாங்கள் இருந்த அந்த இடம் வந்து மொத்தமே ஒரு ஆறு தெருக்கள் தான். ஆறு தெருக்கள். அந்த ஆறு தெருக்களில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நபர்களுமே ஒரு குடும்பம் போல தான் நாங்கள் வந்து பழகணும். இந்த தெருக்களில் நிறைய நாய்கள் இருக்கும். எந்த தெருவில் நாய் அழுதாலுமே நம்ம வீட்டில் நல்லா கேட்கும். காத்தோட்டமாக இருக்கக்கூடிய ஒரு வீடு நம்ம வீடு, நல்லா கேட்கும் சத்தம். யாராவது ஒருத்தவங்க போயிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் எல்லாம் வாசலில் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த நேரத்துக்கு நாய் அழுவோம். உடனே அங்கே ரோட்டில் போகிறவங்க மாமி நாலாவது தெருவில் நாய் அழுகுது மாமி, என்னன்னு தெரியல அப்படின்வாங்க. அப்படி இல்லையா அந்த நேரத்துக்கு கம்பெனி விட்டு வேலை செஞ்சு முடிச்சுட்டு யாராவது போகிறவங்க அந்த நாய் அழுகுற சத்தம் கேட்ட உடனே அது எங்கேருந்து அழுது அப்படிங்கிறத அவங்களே வந்து கெஸ் பண்ணி, மாமி ரெண்டாவது தெருவில் நாய் அழுதுட்டு இருக்கு மாமி, என்னன்னு தெரியல மாமி அப்படின்வாங்க. ஆனால் அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ இறப்பு செய்தி காதுக்கு வந்துடும். அந்த தெருவில் யாராவது வயசானவங்க இறந்துருப்பாங்க, இல்லை யாராவது நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, இறந்துருப்பாங்க. இப்படி இறப்பு செய்தி அப்படின்றது வந்துடும் நம்ம காதுகளுக்கு. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ளே karuvandu வந்துருச்சு. சுத்துது, வீடு ஃபுல்லாக சுற்று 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 சுற்றுது. நாங்கள் அதை துரத்துறதுக்கு ஒரு பேப்பர்லாம் எடுத்து விசிறியெல்லாம் எடுத்து தட்டி தட்டி விடுறோம். அது போக மாட்டேங்குது. அது சொல்ல வந்ததை சொல்லிட்டு தானே போகும். அது நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பக்குன்னு இருக்குது, பதக்க பதக்குன்னு இருக்குது. ஐயோ என்னன்னு தெரியலையே, karuvandu வருதே அப்படின்னு. ஆனால் அம்மா சொல்லுவாங்க, கருவண்டோ அதாவது karuvandu வந்தாலோ இல்லை நாய் அழுகிற சத்தம் கேட்டாலோ இறப்பு செய்தி வரும் அப்படின்னு. அது எனக்கு பயமாக இருக்குது. அப்புறமா அந்த karuvandu ஒரு வழியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கிளம்பிருச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வீட்டு வாசலில் நாய் அழ ஆரம்பிச்சிருச்சு. ஏடா இப்படி நாய் அழுகுதே, என்னன்னு தெரியலையே, karuvandu சுற்றிட்டு போகுது, நாய் அழுகுது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கடந்து அடிச்சுக்குது. அன்னைக்கு இரவே என்னுடைய சின்ன மாமியார் எனக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இறப்பு செய்தியை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி, மனசு சங்கடமாக தான் இருந்தது. இறந்தவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்த வேலையை செய்ய தொடங்கினோம். சரி, நமக்கு இறப்பு செய்தி வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு வந்த வண்டும் நம்ம வீட்டு வாசலில் அழுத நாயும் நமக்கு ஏதோ தகவலை சொல்லிருச்சு, அதான் இறப்பு செய்தி கேட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அடுத்தது உடனே நான் என்ன பண்ணேன்,